அண்ணன் வந்து இன்னைக்கு டியூனா பீஸ் டொக்கு வைக்க போறாங்க. ஆனா டொக்கா குழம்பான டொக்கு வைக்க போறாங்க. இப்போ அதுக்கு தான் எப்படி வெட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். அந்த டியூனா பீஸை வேற லெவல்ல ஒரு டேஸ்டா உள்ள மீன் தான் இந்த மீன் சொல்லலாம். சூறை கூட அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்காதுங்க. அழகு போல தலையை முறிச்சிட்டாங்க.
இதான் ஈரல்.
ஈரலை பார்த்துக்கோங்க, வேற லெவலில் டேஸ்டா இருக்கும் இந்த ஈரல் வந்து. தலைலாம் தேவை கிடையாது. இன்னும் நாங்கள் இந்திய பெருங்கடல்ல வந்து ரெண்டாவது நாள் வலை விட்டுருக்கோம். இன்னும் அந்த வலையை இன்னும் வாங்கி முடிக்கல. மணி வந்து 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் வலை வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் மீன் தான் கிடையாதுங்க, வெறும் வலையாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியுங்க, பாருங்களேன். ஒரு 3 மீன், அதில் ஒரு பெல்ட் ஒன்று கிடக்கு. இப்போ அண்ணன் வெட்டுற ஒரு ஊமங்கட்டா மீன், அவ்வளோதான் ஊமங்கட்டான். இது வந்து ரொம்ப பெருசாக வந்துருச்சு அப்படின்னா இது வந்து நாங்கள் கேரன்னு சொல்லுவோம். இது வந்து சிறுசாக வந்திருக்கிறதுனால வந்து நாங்கள் ஓமங்கட்டம் அப்படின்னு சொல்கிறோம். 40 கிலோ 50 கிலோ சைஸில் இந்த மீன் வந்துருச்சு அப்படின்னா இது வந்து நாங்கள் தீப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி ஒரு மீன் வரல, நாளைக்கு வரும். வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேங்க.
நாளை நல்ல பீனை எடு.
வர கறி துண்டு கணக்கு எடுத்து போட்டிருக்காங்க.
மோரக்கிட்டே ஜூம் பண்ணி எடு, ஜூம் பண்ணி அப்படின்னா தெளிவா
என்ன எடுக்கிறதா?
தண்ணி ஊத்தி கொலை, தண்ணி வடபட கொலையாயிட்டு ஊத்திலா.
புரியல.
தண்ணி வடபட கொலையாயிட்டு ஊத்திலா.
அதான் அந்த இருமுகம் சூழம் அப்படி கொலை படக்குங்க. ரப்பர் என்னது ரப்பர் தானே,
வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அந்த டொக்கு வைக்கிறது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த டொக்கு வந்து. எவ்வளோ அழகாக தொலி உரிக்காங்க பாருங்க.
ஷூ போட கஷ்டப்படுறான். அதை ரைட்டா
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பெரிய சின்னது வெட்டி எடுக்க. கிளவுஸ் போட்டியா? கிளவுஸ் எடுத்து தான் பறக்கடா. எல்லாமே வந்து
காட்டுங்க பார்ப்போம். வலைய இழக்காம அந்த மீனை பாருங்க.
எனக்காக
இதெல்லாம் நாங்கள் வலையே இழக்கல. இது வந்து பறந்து பறந்து நம்ம லாஞ்சில் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சுங்க நம்ம போட்டில் வந்து. அது வந்து ரெண்டு ரெக்கை இருக்கும், எடுத்து விரிச்சு காட்டுங்க அப்புறம் அந்த ரெக்கையை.
தூரப்படுறாங்க.
தூக்கி போட்டுருங்க அதை. அவ்வளோதாங்க, மிச்சம் எலும்பு மட்டும் தான் இருக்குது, தூக்கி போட்டாங்க. கறியை எல்லாத்தையும் ஜாப்பா எடுத்துட்டாங்க பண்ண வந்து. பாருங்க ரெக்கையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பறந்து பறந்து விழுந்துச்சு. இது என்ன பண்ண போறீங்க?
பொறிக்க
பொறிக்க போறீங்களா? இதை வந்து நாங்கள் பறவை கோலான்னு சொல்லி சொல்லுவோம். உங்க ஊர்ல இது என்ன மீனுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த மீனுங்க கொண்டு நிறைய பேர் இருக்குங்க வெளி ஊர்களில் வந்து. எனக்கு லைட்டா ஒரு ரத்த காயத்தோட நின்றுக்கிட்டு பாருங்க, லைட்டா ஒரு ரத்தம்.
வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள்னா அங்க வச்சு
கேரட்டை கோச்சா?
அப்படியா?
நான் சாப்பிடுவேண்ணே, செம்ம டேஸ்டா இருக்கும்.
எனக்கு அவ்வளோ தெரிஞ்சதெல்லாம் வைக்க தெரியாதப்பா. கூட ஒன்று இருக்கு போட்டேன். போடாத வலை பின்னாடி போயிட்டு அது சொல்லிட்டேன்.
இல்லாட்டி கோலம் இறக்கி விட்றியா?
போட்டதுக்கு அப்புறம் போடாதங்க.
<laughs>
அடிங்க அடிங்க லேசா அடிங்க.
போத போட்டு தட்டுங்க கடை கடை.
லேசா இழுக்கு இழுக்கு இழுக்கு. இழுங்க. ஆளே இழுத்தாங்கடா. டேய் இழுக்க நல்லா தீங்கடா. இங்க வரும்போது இழக்கணும், அகட்டாம இழுக்கும்போது இழக்கக்கூடாது. முடிச்சு அந்த கயத்தை தூர வெட்டுக்கணே முடிச்சு அதை அவுக்க முடியாது. அவுத்துருவியா? இரு இரு இரு, எந்த வாழ் வரல.
தூக்குடா தம்பி.
வாழ அங்க வாழ.
போட்டோம்.
வந்து விழுகிற கைக்கு
வலை ஒரு ஆறு சைடு, ஒரு ஆறு சைடு, நல்ல பெரிய சைடு.
ஓய் இருக்கு.
கடுகு டப்பால காசு கிடக்கு.
வீட்லயே எப்படி போட்டு பாருங்கள.
அடி அடி அடி.
ஈரல். பச்சை மிளகாவா? பச்சை மிளகா எடுக்கலையா? ஆனா ஐஸ் மட்டும் திறந்தா இருக்கு. அப்புறமேட்டு எடுத்து.
ஈரல்
ஈரல் ஸ்பெஷல்
தூக்குங்க பாப்போம், அந்த ஈரலை காட்டுங்க.
சுடும்.
அப்படி சட்டி எடுத்துங்க பாருங்க.
ஈரல் இப்படிதான் சுட்டு சாப்பிடணும்னு சொல்லு.
பாருங்க, ஈரல் இப்படிதான் சுட்டு சாப்பிடணும். சுட்டு கிடையாது, பொரிச்சு சாப்பிடணும்.
பொரிச்சு சாப்பிடணும்.
எங்க போட்டில் வந்து இந்த டொக்கு சுக்கா எப்படி வைக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே தனிச்ச எண்ணெயிலே வைக்காங்க. மற்ற போட்டுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றுவாங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இது வந்து தனிச்ச எண்ணெயிலேயே வைக்கிறதுனால வந்து டேஸ்ட் வந்து டபுள் டேஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலில் அல்டிமேட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க. இது வந்து கஞ்சிக்காண்டி இந்த கூட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டொக்கு வந்து இப்படி புட்டு கணக்காக இடிக்காங்கன்னு பாருங்க. நல்லா கொத்து பரோட்டாவை குத்துன மாதிரி கொத்துறாங்களா, இப்போ எப்படி இருக்கு பாருங்களேன். அண்ணன் வந்து 2 மகாராஜா பொடி வந்து தட்டுறாங்க இந்த கூட்டுக்கு வந்து, ஏன்னா கூட்டு ரொம்ப அதிகமா இருக்கிறனால. இதை பாருங்க, இது வந்து மகாராஜா சிக்கன் பொடிங்க, சிக்கன் 65 அவ்வளவுதான். இப்போ சிக்கன் 65 பாக்கெட்டுமே 2 தட்டுறாங்க.
ஜாமா வந்துச்சு.
இப்போ வந்து கறி மசாலா பொடி. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு போடுறாங்க. லைட்டாக கிடையாது, டைட்டாகவே போடுறாங்க.
ஏ
நம்மளே கையால் ரெடி பண்ண இஞ்சி பேஸ்ட்டுங்க இது வந்து.
கீழே பாத்துக்கோ, கீழே பாரு.
அதான் மரத்தை குத்தேனே.
இந்த கலர்ல இருந்து இந்த கலர்ல இருந்து.
எந்த கலர் இருந்துச்சு, எந்த கலர்ல இருக்குன்னு சொல்லு.
இன்னும் நம்மளுக்கு கொஞ்சோண்டு தான் வலை இருக்குது, எல்லா வலையும் வந்து சேர்றதுக்கு. அந்த கொடிக்கம்பு அந்த தெரியுது பாருங்களேன் பக்கத்தில். இன்னொரு ஒரு 5 தெப்பக்கட்டை இருக்கும். தெப்பக்கட்டை அப்படின்னா அந்த இருக்கு பார்த்தீங்களா பெரிய போயா, அதே மாதிரி ஒரு 5 போயா வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கொடிக்கம்பு வந்துடும். இப்போ அதுக்கப்புறம் ஆட்கள் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க டொக்கை. நீங்கள் வந்து எங்களுக்கு மீனுமே கிடையாது, பார்த்தீங்கன்னாலே தெரியும் மீனே கிடையாது பாருங்களேன். ஒரு ரெண்டே ரெண்டு மயில் கோலா மட்டும் கிடக்கு. கலரை பாருங்க, எந்த கலர்ல இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்க அல்வா கணக்கா இருக்குங்க, அல்வா கறி கணக்கா இருக்கு. ஸ்மெல் அப்படி வேற லெவலில் இன்பமா இருக்கு.
டிரைவர் டேஸ்ட் டிரைவர்
டிரைவருக்கு கொடுக்காங்க டேஸ்ட் பண்றதுக்காண்டி.
பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத. என்னமோ யாரு போ நான் இவன் மேல ஒரு 250 உள்ள போனோம்.
விட சொன்னாதான் விட்டேன்.
தெரியுது தெரியுது தெரியுது.